அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது 30வது சீசன். இந்த 30வது சீசனில் ஒரு 23 பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. தினமும் பதில் சொன்னவங்களுடைய பேரும் நான் எழுதியிருக்கேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 9 பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. இப்போது 30வது சீசனில் பதில் சொன்னவங்க வந்து ரஃபி நிஷா புதுமடம், சாஃபியா மண்டபம், சஃபீனா கும்பகோணம், இஸ்மாயில் சேரன் கோயில், ஃபாத்திமா ராமநாதபுரம், முகமது கும்பகோணம், ரஹபியா அமான் புதுமடம், தாஜ்பானு சிவகங்கை, அப்துல் கனி திண்டுக்கல், ரேஷ்மா பேகம் மண்டபம், உம்மு ஐமன் கும்பகோணம், சபீனா கொடைக்கானல், மெஹித்தீன் கோயம்புத்தூர், தாரா பிவி பட்டூர், ஜுபேரியா கொடைக்கானல், ரஹீமா நாகப்பட்டினம், ஹசீனா சென்னை, ஜாஸ்மின் திருநெல்வேலி, நிலுஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், ரிஸ்வானா மண்டபம், பஹ்ரா பாலப்பட்டி, பஷி வியூஸ்ன்னு போட்டிருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பேராக மாற்றிங்க, தௌஃபிக் நாகப்பட்டினம். இந்த 23 பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ குழுக்கள் அந்த இது முன்னாடி இந்த இப்படி வந்துடும் முன்னாடி. இப்போ இதுலேருந்து ஒரு 4 பேப்பர் எடுப்போம். இதில் யார் அந்த குழுக்கள்லாம் யாருடைய பேர் வருது அப்படின்றது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, 4 பேர் குலுக்கி நல்லா நீ வாப்பா முன்னாடியே வந்து எடு. அப்படி எடுக்கக்கூடாது, குலுக்கி ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். அப்போ ஸ்கிப்டுன்றவாங்க. 2, 3, 4. சரி, இப்போ பார்த்துடலாம் யாருடைய பேர். முதல் பேர் யாரது வருதோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு. உம்மு ஐமன் ஃபஸ்ட்டு, சபீனா கும்பகோணம், மொஹித்தீன் கோயம்புத்தூர், அப்புறம் பஹரா பாலப்பட்டியா, அது பேரே வரல, ஊர் பேர் தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க. உம்மு ஐமன் ஃபஸ்ட்டு, சபீனா கும்பகோணம், மொஹித்தீன் கோயம்புத்தூர், பஹ்ரா பாலப்பட்டியா. இந்த 4 பேரும் வந்து உங்களுடைய அட்ரஸ்களை என்னுடைய நம்பருக்கு, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் யூடியூபுடைய டிபி இருக்கும், நீங்கள் ஒரு பேர் கொடுத்துருப்பீங்கள்ல, அந்த பேரோடு அனுப்புனீங்கன்னா தான் வந்து நீங்கள் தான் அப்படின்றது எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். உங்கள் அட்ரஸ் அனுப்புறதுக்கு முன்னாடி உங்கள் டிபி முதல்ல அனுப்பிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து உங்கள் அட்ரஸ்களை அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்கள வந்து ரிஸ்மியா இலங்கை, ரம்ஜான் மண்டபம், மகாராஜா மதுரை, ரம்ஜான் கருங்காலக்குடி, பாசித், அப்புறம் சபீனா கொடைக்கானல், ஜாஸ்மின், ஷர்மிளா, தௌஃபிக், பாசித், ஜுபேரியா. இவ்வளோ பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதிகமான நாட்கள் யார் சொல்லியிருக்காங்கன்னா ரம்ஜான் மண்டபம் 9 நாள் பதில் சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல பதில் சொல்கிறவங்கள வந்து நிறைய நாள் யார் பதில் சொல்லியிருக்காங்களோ அவங்கள தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த தடவை வந்து ரம்ஜான் மண்டபம் அவங்க தான் வந்து வின்னர். ஸ்பெஷல் கேள்வியில் பதில் சொன்னவங்க ரம்ஜான் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுடைய பேரும் நான் இன்ஷா அல்லாஹ் நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய அட்ரஸ்களை என்னுடைய நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் அனுப்பிச்சிருங்க. நான் நேற்றே குழுக்களுடைய வீடியோ போட்டிருப்பேன். எங்களுடைய வீட்டு பக்கத்தில் வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அட்ரஸ்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிபியோட இன்ஷா அல்லாஹ் அனுப்பிடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சீசன்லேயும் நல்ல பதில்களை சொல்லி நல்ல பரிசுகளை வெல்லும் வாய்ப்பை பெறுங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கும் உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்குன்னா இந்த உதவி மக்களுக்கு போய் சேர்றதுன்ற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ். அனைவர்களுக்கும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட அனைவர்களுக்கும் ஜஸாக் அல்லாஹ் ஹைரன் ஹசனன் ஜஸா அப்படின்னு சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.